வெக்கத்தூணத்தான மக்களே, பார்க்க போகிறது திகிக்கலுங்க புளிக்குழம்பு. முதல்ல கடாயில் கடல் உளுப்பருப்பு போட்டுட்டு பூண்டு வெங்காயம் போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. அது எல்லாம் தனியாக வதக்கணும். அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு,
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள், இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும், அப்புறம் நல்லா இருக்கும். அக்கா தண்ணி தக்காளி தண்ணி கடுந்த உடனே தண்ணி ஊற்றுங்க. 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கணும். பத்த பத்த பூ வரைக்கும் வதக்கிக்கணும். அப்புறம் அது ஒரு ராஜ்மில் போகும். அப்புறமா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாம் அந்த குழம்பு கொதிக்கிட்டோம். அப்புறமா தேவையான அளவு புளி ஊற்றிக்கோங்க. புளிக்குழம்புக்கு புளி நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு மூடி எடுத்து மூடிங்க. அப்புறம் சீக்கிரமாக கொதிக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக கொதிக்குது. தேங்காய் வெங்காயம் எல்லாம் அதெல்லாம் அதுக்குள்ளே போடுங்க. போட்டு ஒரு கலர் எடுத்து கலக்கு கலக்கு கலக்குங்க. அந்த குழம்பு அறுத்து வச்ச மூடி நீட்டாக ஆகணும். அப்புறமா மூடி வச்சீங்கன்னா நல்லா கொதிக்கும். அப்புறமா வெட்டி வச்ச திருக்குழுங்க அதுக்குள்ளே போடுங்க. போட்டிங்கன்னா அதுவும் எல்லாம் வந்துடும். அப்புறமா திட்டுக்கிழங்கும் புளிக்குழம்பும் ரெடி. லைக் பண்ணுங்க, டாப் பண்ணுங்க, தக்கை பண்ணுங்க, அன்னைக்கு கிளிக் பண்ணுங்க.